மலேசியாவைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான ஐயப்ப பக்தர்களுக்கு விமான நிலையங்களில் சிறப்பு சலுகைகள் வழங்கிய அரசுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என மலேசிய ஐயப்ப சுவாமி சேவா சங்கத்தின் தலைவர் யுவராஜா குருசாமி கூறினார். பத்துமலை ஸ்ரீ ஐயப்ப சுவாமி தேவஸ்தானத்தில் மகர ஜோதி திருவிழா விமரிசையாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் விரதம் இருந்த ஐயப்ப பக்தர்கள் தங்களின் விரதத்தை பூர்த்தி செய்யும் விழாவாக இது அமைந்தது. சபரிமலை போன்றே இங்கும் பத்துமலையிலிருந்து தங்க ஆபரணங்கள் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு ஸ்ரீ ஐயப்ப சாமிக்கு ராஜ அலங்காரம் செய்யப்பட்டது. அதன் பின் நடத்தப்பட்ட சிறப்பு பூஜைகளை தொடர்ந்து மகர ஜோதியும் ஏற்றப்பட்டது. கிட்டத்தட்ட மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட ஐயப்ப சுவாமி பக்தர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த ஆண்டு மலேசியாவில் இருந்து ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் சபரிமலைக்கு சென்று வந்துள்ளனர். இன்னும் பல பக்தர்கள் மகர ஜோதி விழாவில் கலந்து கொள்ள சபரிமலைக்கு சென்றுள்ளனர். பக்தர்களுக்கு மலேசிய விமான நிலையங்களில் இரண்டாவது ஆண்டாக சிறப்பு சலுகைகள் வழங்கப்பட்டன என்று அவர் குறிப்பிட்டார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை.